வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா நாலாவது ப்ரமோல விஜேஎஸ் பயங்கரமா வார்ன் பண்றாரு. இதுதான் உங்க டக்கா சார் அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இருக்கு. ஒரு பக்கம் இதாச்சும் கொடுத்தாரே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பாக்குறேன். ஏன்னா ரெட் கார்டை கொடுக்க வேண்டிய சமயத்துல ஆனா நல்லா காப்பாத்துறாங்க சேனலா டீமா விஜேஎஸ்ஆ எல்லாரும் ஒண்ணு தானே, எல்லாருடைய முகமா இருக்கிறது விஜேஎஸ் தானே. அப்ப நம்ம விஜேஎஸ்ஸை தான் கழுவி கழுவி ஊத்தணும். மொத்தமா கழுவி ஊத்துவாங்க, ஏதாவது ஒண்ணு பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக மொத்தமா கேட்குற மாதிரி கேட்டு விடுறாரு பாருங்க. இந்த பக்கம் எல்லாருக்கிட்டையும் சண்டைக்கு போற கமருதீன் ஆகட்டும், இந்த பக்கம் திவாகர் ஆகட்டும், அப்புறம் அங்க கால் மேல கால் போட்டதுக்கு மூஞ்சில உதைக்கு போன அந்த ஆதிரை ஆகட்டும், இது எல்லாருமே எந்த தைரியத்தை இதெல்லாம் பண்றீங்க? என்ன அசட்டு தைரியம்? நீங்க அசட்டு தைரியத்தில் இப்படி பண்ணா அப்புறம் நாங்க எங்க தைரியத்தை காட்ட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறாரு. காட்ட வேண்டியது தானே சார், ஏன் சார் காட்டல? ரெட் கார்டை கொடுத்து ஒரே அடியா தூக்கி வெளியே போடுங்கன்னு சொல்ல, அட்லீஸ்ட் ஸ்ட்ரைக் 1 அப்படின்னாவது கொடுத்துருக்கணும்ல, கார்டை காட்டிருக்கணும்ல, அப்பதானே ஒரு பயம் வரும். அதை விட்டு ஜென்ரலா நீங்க வந்து பிக் பாஸ் அண்ணன் கூப்பிடுறீங்க, டியூடுன்னு கூப்பிடுறீங்க, அப்படிதான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிரியங்கா வந்து ஆரம்பிச்சு விட்டாங்க அதை பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஹோம் கிரவுண்டில் சேனல் ப்ராடக்ட்டு அப்படி தானே பண்ணுவாங்க. இப்போ சபரியும் அதுதானே, அப்போ அண்ணன் தான் கூப்பிடுவாரு. இங்க இவரு எந்த பேக்ராப் சிங்கர் தானே எஃப்ஜே, அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் இவங்கெல்லாம் அண்ணன் பெருசு இதெல்லாம் என்ன, நான் வந்து மாடர்ன், நான் வந்து அதனால டியூட் அப்படின்னு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவர் அந்த மாதிரி எங்க மதிக்கிறாங்க. ஸோ இதை கேட்குறாரு மேலோட்டமா. அப்புறம் வந்து இந்த மெயின் பஞ்சாயத்து நடந்தது, 4 பேருமே, அந்த 4 பேர் அப்படின்றத விட இவர் சொல்ற இந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா திவாகர், ஆதிரை, இந்த பக்கம் கமருதீன், இந்த 3 பேருக்காவது குறைஞ்சபட்சம் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கணும். ஆனா கொடுக்கல. எல்லார்கிட்டையும் சண்டைக்கு போறல, அடிக்க பாயிற, கேவலமா பேசுற கமருதீன், இங்க வினோத்தை மூஞ்சில உதைக்க போன, அதுவும் அவர் பண்ணாத தப்புக்கு மூஞ்சில உதைக்க போன இந்த ஆதிரை, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திவாகர், அவர் சாதி பெருமையை பேசி சாதி சண்டையை இழுத்து விட பார்த்த திவாகர். அது இல்லாம திவாகர் மேல வேற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதுதான் ரொம்ப டீட்டெயிலா இந்த வீடியோல பேச போறோம். ஸோ இப்படி எல்லாரும் இந்த சேவிங் பண்ணுவார்ல, சேவிங் கமல் சார் சூப்பரா சேவ் பண்ணுவாருங்க. எந்த மொமெண்ட்ல சேவ் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியாது. திடீர்னு சேவ் அப்படின்னுவாரு, அது ஒரு பெரிய கூஸ் பம்ப்ஸ் மூமெண்டா இருக்கும். ஆனா இவர் வந்து அவர் மாதிரி நான் ஏன் பண்ணணும்னு சொல்லிட்டு நீ சேவு நீ சேவு நீ சேவு, அவ இந்த பக்கம் உட்காருங்க, நீங்க இந்த பக்கம் உட்காருங்க அப்படின்ட்டு இருக்காரு. அதே போலதான் பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப பிரச்சனையே நீங்க பெரிய பிரச்சனையே இப்படிதான் ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா வேற என்னதான் பேசுவீங்க எபிசோட்ல? ஒன்றும் புரியல. அவங்க கிட்ட கேட்டாதான் கேள்விகளுக்கு சரியா பதில் கொடுக்க மாட்டாங்கல்ல. அப்ப நீங்க என்ன கடத்தணுமோ அதை கடத்திட்டு போயிடணும்ல. திரும்ப திரும்ப அவங்க கொடுக்க மாட்டாங்க, தலை சுத்தி விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கணும்? அப்ப அவங்க மேல தப்பு இல்லையே, உங்க மேலதானே தப்பா இருக்கு. என்ன சார் ஹோஸ்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால மிரட்டுற மாதிரி மிரட்டி இதுக்கு ஒரு ப்ரமோ, அங்க வந்து என்ன தைரியத்துல பண்றீங்க, எங்க தைரியத்தை காட்ட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவர் சொல்லிட்டு போட்டோம். ஆனா ஒரு தைரியம், இதே கேள்வியை வந்து நம்ம நேரடியா திவாகருக்கு வைக்கலாம், வாட்டர் மெலனுக்கு. என்ன தைரியத்தில் இவர் இது மாதிரிலாம் பண்றாரு? இந்த சாதி சண்டை இழுத்து விட பார்த்தது அது இது மூணாவது முறை. ஏற்கனவே பார்வதி கிட்ட ஒரு முறை அந்த மாதிரி ஊர் பெருமையா சாதி பெருமையான்னு கிளியரா எனக்கு இன்னும் தெரியல அது. ஆனா நம்ம கேள்விப்பட்ட வரை பதிவுகளை பார்த்தவரை அங்கேயும் அதை பேசியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க ஃபர்ஸ்ட். அப்ப வினோத் கூட வந்து தமிழன்னு சொல்லு, நேத்து இப்படி பிரிச்சு பிரிச்சு பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதா அந்த சின்ன கிளிப் மட்டும் பார்த்தோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான்ப்பா பிரபலமான இன்டர்வியூ அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்மளை வேற மாதிரி சிக்க வச்சிருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் வர்றதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. அப்ப வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஸ்டாப் பண்ணிருப்பாரு. அண்ணே தயவு செய்துன்னு 105 நாள் இந்த வார்த்தையே எடுக்காத, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத, அதை அப்படியே விட்டுரு. இல்லப்பா நான் என்ன சொல்ல வரேன்னா தயவு செய்து சொல்றேன், உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், அது எதுவுமே பேசாத விட்டுரு அப்படின்னு சொன்னாரு. ஸோ அங்க அவர் காப்பாத்தி விட்டாரு. இங்க கமருதன் கிட்ட ரீசெண்டா நான் யாரு, என் பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது செல்லம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா, அதான் தெரியுமே உங்க இன்டர்வியூ எல்லாம் பாத்துருக்கேன்னு, என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமருதன் கேட்டிருப்பா. அப்படி கமருதன் பேசுனதுலேயே எனக்கு ஓரளவுக்கு ஓகேவா இருந்தது அந்த இடம் மட்டும்தான். பரவாயில்லப்பா கொஞ்சமாவது பேசுறப்பா, நியாயமா சரியான இடத்துல பேசுறப்பா அப்படின்னு தோணுச்சு. அங்கேயும் கொஞ்சம் லேட்டா எடுத்தாரு, பட் பரவாயில்ல அதையாவது கேட்டாரு. மற்ற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோசமான இடங்கள் தான். ஹெவியா வான் பண்ணிருக்க வேண்டிய ஆள் கமருதன். ஸோ அதே போல ஹெவியா வான் பண்ணிக்க வேண்டிய ஆள் ஆதிரை, ஹெவியா வான் பண்ணப்பட்டிருக்க வேண்டிய ஆள் இந்த திவாகர். ஆனா வான் பண்ணல. இப்ப இதெல்லாம் கூட விடுங்க, திவாகர் மேல பெரிய ஒரு அலிகேஷன் ஒண்ணு உருவாயிட்டே இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு. ஆனா என்ன தைரியத்துல அவர் திரும்ப திரும்ப அதை பண்றாருன்னு தெரியல. விஜேஎஸும் அதை கண்டுக்காம போயிட்டே இருக்கிறாரு. சீசன் 7ல இப்படிதான் ஃபேக் அலிகேஷன் அப்படியே பில்டப் பண்ணி எடுத்துட்டு வந்து பிரதீப் மேல வச்சு ரெட் கார்டை கொடுத்து தூக்கி வெளியே போட்டாங்க. டைட்டில் வின்னரா வர வேண்டிய கண்டெஸ்டன்ட் எல்லாமே வச்சதெல்லாம் ஃபேக் அலிகேஷன் சொல்லிட்டு அதுக்கப்புறமா எல்லாமே எவிடன்ஸும் இருந்தது, குறும்படங்கள் இருந்தது. ஆனா திரும்பி கூப்பிடல. இப்ப அந்த மாதிரி திரும்ப பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல இவர் பண்றாரா? ஏன்னா ரொம்ப பிகினிங்லேயே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இதை சொன்னது வந்து சுபிக்ஷா, வியனா, ரம்யா அந்த 3 பேர்ல இருந்து ஒருத்தர் கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாங்க, அவர் தப்பா தொடுறாரு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து பார்வதி வந்து அவங்க கிட்ட போய் பேசிட்டு அது மாதிரி தப்பா தொட்டா மூஞ்சிலே அடிச்சிரு, மூஞ்சிக்கு நேரா அடிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எஜுகேட் பண்ணிட்டு வந்தேன். அவங்க சொன்னது வந்து அண்ணனை பத்தின அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கலை அண்ட் திவாகரை வச்சுக்கிட்டு சொன்னாங்க. இப்ப திவாகர் அதுக்கு எதுவுமே மறுத்து பெருசாலாம் பேசல. தப்பு பண்ணலன்னா பேச வேண்டியதானே, ஐயோ ஏங்க இந்த மாதிரிலாம் சொல்றீங்க, நான் அந்த மாதிரி கிடையாதுங்கன்னு சொல்ல வேண்டியதானே. ஆனா இவரை பத்தி பெருமையா சொல்லும் போது ஒருத்தர்கிட்ட ஆரம்பத்திலேயே வந்து முதல் நாளோ ரெண்டாவது நாளோ நினைக்கிறேன், அப்பயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருக்காரு, வந்தாரு, ஃபீமேல் டாக்டர் தான் வேணும்னு கேட்டாரு பிசியோதெரபிக்கு, அவங்க ஒய்ஃப் பண்ணும் அப்படின்னு. ஆனா வந்து இல்லை அப்ப நான் தான் அவைலபிள்னு ஒன்று தான் பார்த்தீங்கன்னா பார்த்ததும் நீங்க ரொம்ப நல்லவர் சார் அப்படின்னு சொல்லிட்டு என்னையே கூப்பிட்டாரு. என்னை வந்து அவர் மானிட்டர் பண்ணவே இல்லை.
என் மேல அவ்வளோ நம்பிக்கை, நான் போற இடத்துலலாம் பொண்ணுங்க வந்து கட்டி பிடிக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னா அவ்வளோ நம்பிக்கைமா, அது நம்பிக்கைமா அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா அப்படி. ஆனா இங்க பண்ற அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அம்புட்டு நல்லவனா தெரியலையே. ஏன்னா ஃபர்ஸ்ட் அப்ப பார்வதி சொன்னாங்களா ரொம்ப ஆரம்பத்திலே, அதுக்கப்புறமா சபரி, விக்கல்ஸ் விக்ரம், எஃப்ஜே இந்த 3 பேருமே வந்து வெளியே கூட்டு போயிட்டு 4 பொண்ணுங்க தனித்தனியா வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நீ பண்றது தப்பா இருக்கு, இந்த மாதிரி முத்தம் கொடுக்குற, கண்ணடிக்கிற, அப்புறம் கட்டி பிடிக்க போற, கை வைக்கிற, இது மாதிரிலாம் பண்ணாத, தப்பா இருக்கு. 4 பேர் சேர்ந்து கம்ப்ளைண்ட்டை வச்சாங்கன்னா உன் லைஃப் காலி, கரியர் காலி, உன் பேரே காலி. இந்த பக்கம் ஏன் அப்படி பண்றேன்னு கேட்கறதுக்கு பதில் என்னை ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கல, முடிஞ்சு போச்சு உந்து அப்படின்னு சொல்லிட்டு நடிச்செல்லாம் டைலாக் எல்லாம் பேசி காட்டினாரு சபரி. இனிமே அதை பண்ணாத, நான் பொறாமையில பொங்குறதா நினைக்காத, ஒரு அண்ணனா நினைச்சுதான் நான் சொல்றேன், இனிமே அதை பண்ணாதன்னு சொன்ன பிறகுதான் இந்த டாஸ்க்கு. அந்த டாஸ்க்லயும் அதே தானே பண்ணிட்டு இருந்தாரு. வாட்டர் மெலனை வச்சுக்கிட்டு ஒரு ஒரு பெண்ணா கூப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அதை கடிச்சு ஒரே வாட்டர் மெலனை கடிச்சு அந்த ரீல்ஸ் பண்றாராம் சூர்யா மாதிரி இவரு. அது மட்டுமா, சுபிக்ஷாக்கு இவனை இப்படிதான் கரெக்ட் பண்ண முடியும், இவன் இந்த இடத்துல வீக்கு அப்படின்னு நினைச்சதுனால தானே வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து அவ்வளோ கிரியேட்டிவா யோசிச்சு சுபிக்ஷாக்கு வந்து அந்த சாரியை கட்ட சொல்லி வந்து அந்த பொத்தி வச்ச மல்லிகை முட்டன் பாட்டு பாடி உங்களை அண்ணான்னு கூப்பிட்டுட்டு இருந்தில்ல, இனிமே வந்து மாமா ஏங்க என்னங்க வாங்க போங்கன்னு கூப்பிடுவேன்னு சொன்னதும் பார்த்தீங்கன்னா ஓகே அப்ரூவ்ட் அப்படின்னாருல. இப்ப இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா அவர் மைண்ட்ல இருந்ததுனால தான் இங்க நேத்து அவர் சும்மா சாதாரணமா சொன்னார் வினோத், புடவைக்கு அதான் மரத்துக்கு புடவையை கட்டினாலும் சேலையை கட்டினாலும் அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அதுக்குள்ள ஏய் சுபிக்ஷா பத்தி தப்பா பேசுறியா, சுபிக்ஷா பத்தி தப்பா பேசுறியா, இரு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓட்டார்ல. ஏன்னா அந்த சீன் அவர் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கு. அதைத்தான் இவங்க பேச வர்றாங்க. சேலை அப்படின்றது பாத்தீங்கன்னா அன்னைக்கு நடந்த சம்பவம், சுபிக்ஷா சேலை கட்டு வந்தது. ஸோ அதுதான் அவர் மைண்ட்ல இருக்கு. அவர் அப்படி புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஓட்டாராங்க. ஒண்ணு அப்படி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கணும், இல்ல வேண்டும்னே தப்பா திருப்பணும். இவர் வந்து முட்டாள் கிடையாது. இவ்வளவு பேர் வான் பண்றாங்க, திரும்ப திரும்ப எப்படி அதை பண்றாரு, இவர் முட்டாள் கிடையாது. இவங்க இருக்கிறாங்கல்ல அரோரா, அவங்க கூந்தலை வந்து ஸ்மெல் பண்ணி பாக்குறது, பாடியை ஸ்மெல் பண்ணி பாக்குறது, நல்லா இருக்குன்னு சொல்றது. அப்புறம் அப்சரா கிட்ட கூட அதை பண்ணியிருக்காரு, இன்னும் சில பேர்கிட்ட பண்றாரு. பார்வதி தோல்ல வந்து சாய போறாரு, அவங்க வந்து ஏய் சி பக்கத்துல வராத போ அப்படின்றாங்க. ஆனாலும் திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா அதையே பண்ணிட்டு இருக்காரு. இதுல இது மட்டுமே இல்ல, இன்னும் நிறைய அவ்வளவும் பண்றாரு, பண்ணிட்டே இருக்காரு, வான் பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அது மாறவே மாட்டேங்குது. இவர் எந்த அளவு தெளிவானவர் அப்படின்னா, கம்ருதன் வந்து ஸ்டோரி சொல்லும் போது அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட் பேரை மென்ஷன் பண்ணியிருக்க கூடாது, எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் பேரை. ஆனா மென்ஷன் பண்ணாரு. அது ஸ்டோரி சொல்லி எவ்வளவு நாள் ஆச்சு? திரும்ப கம்ருதனை லாக் பண்ணும்போது, டேய் நீ எல்லாம் பொண்ணுங்களை மதிக்கிறதே இல்லை, இவ்வளோ பெரிய சேனல்ல அந்த பொண்ணு பேரை சொல்ற, அது தப்பு, கல்யாணம் பண்ணதுதான் இருந்தா சொல்லலாம், நீ தான் கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லை, எக்ஸ் தானே, எப்படி நீ அதை சொல்லலாம், அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திட்ட நீ அப்படின்னு கேட்க தெரிஞ்ச திவாகர். எப்படி இதெல்லாம் எல்லாருமே அந்த பாயிண்ட்டை நோட் பண்ண மாட்டாங்க. அந்த பாயிண்ட்டை அவ்வளோ ஷார்ப்பா நோட் பண்ண தெரிஞ்ச திவாகருக்கு இவ்வளோ பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு பாடம் எடுக்கிறாங்க.
அங்க பார்வதியும் நிறைய முறை சொல்லிட்டாங்க, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்த நேத்து வரை இப்ப வந்து பேசாம யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிறது பார்வதியே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அது ஒரு கண்டென்ட்னு பண்ண ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. நிறைய முறை வார்ன் பண்றாங்க, கேட்கல. ஸோ அந்த கம்ருதன் பண்ண அந்த தப்பு இருக்குல்ல, பேரை சொல்றதுல என்ன இருக்கு, அவர் எக்ஸ் லவர் பண்ணதானே சொன்னாரு அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனா சில பேர், நிறைய பேர் நினைக்க கூடும், சில பேர் மட்டும்தான் அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்ட்ல நிப்பாங்க. திவாகர் அந்த பாயிண்ட்டை கரெக்டா எடுத்துட்டு வந்து எங்க அடிக்கணுமோ கம்ருதன் அங்க அடிக்கிறாரு, ஸ்டாப் பண்றாரு. அப்புறம் கம்ருதன் நாமினேஷன்ல ஒஸ்ட் நாமினேஷன் நினைக்கிறேன், அதுல வந்து இவரை சொன்னார்ல, துஷாரை வந்து சொல்லி, துஷார் வந்து போற இடம்லாம் பக்கத்துல பக்கத்துல வந்து நிக்கிறா அப்படி, பார்வதி கிட்ட கூட அப்படிதான் நடந்துக்கிறா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் புது கதையை சொன்னதும் பாத்தீங்கன்னா, அரோரா கூட தானே இருப்பா அப்படி எப்பவுமே துஷாரு, திவாகர் தானே பார்வதி பின்னாடியே சுத்திட்டு இருந்தாரு, இவரு நான் புது கதையை சொல்றாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அந்த இடத்துல யாருமே பேசல, யாருமே பேசல, துஷார் கூட பேசல, பேசினது திவாகர். ஏ கேரக்டர் தப்பா ப்ரொஜெக்ட் பண்றப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு தெளிவு இருக்கிற திவாகர், இவ்வளவு பேர் சொல்லியிருக்கிறாங்க, இவ்வளவு பேர் தொடர்ந்து வார்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆனாலும் கேட்காம திரும்ப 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 எதுக்கு அதை பண்ணணும்? என்ன பண்ருவாங்க, என்ன பண்றாரு விஜேஎஸ் சார், நான் யார் தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமான்னு சொல்லிட்டு அங்கேயும் சொல்லுவாரா? சொல்லுவார் போல இருக்குல்ல, அந்த நினைப்பு இருக்கும்ல உள்ள, என்னால அந்த மாதிரிலாம் ஒன்றும் பண்ற முடியாது, ரெட் கார்ட்லாம் கொடுக்க முடியாது அங்கிற அந்த திமிரு தெனாவட்டு தானே, அந்த திமிரு அவருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காட்டிட்டே இருக்காரு. சார் நீங்க எப்ப சார் காட்ட போறீங்க உங்க திமிர விஜேஎஸ் சார் அப்படின்னு தான் நம்ம விஜேஎஸ் சார் கிட்ட கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பாயிண்ட்லயுமே அவ்வளவு தெளிவா அடிக்கிறார் பாருங்க, கேரக்டர் தப்பா சொன்னது தப்பு தப்புன்னு. இன்னொரு விஷயமும் இருக்கு. கெமி வந்து ஒரு முறை அந்த மாஸ்க் டாஸ்க்ல வந்து வினோத் போய் கட்டி பிடிச்சார்ல, ஐ மீன் லாக் பண்ணாரு. ஆனா இப்படி வந்து கட்டி பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற மாதிரி திருப்ப பார்த்தாங்க. அதை வந்து அதுக்கப்புறமா திரும்ப அங்க டீமா பேசும்போது வந்து இவர் தான் சொல்லுவாரு, ஏ என்னப்பா பழி போட பார்த்தாங்கப்பா இவர் மேல, உன் மேல பழி போட பார்த்தாங்கப்பான்னும் போது அவருக்கு ட்ரிகர் ஆயிட்டு கண்ணா பின்னான்னு கத்தி விட்டுருப்பாரு வினோத். எத்தனை முறை அதையே ரெஜிஸ்டர் பண்ணுவேன், 10 முறை அதையே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெஜிஸ்டர் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவரு அங்கிருந்து தப்பிச்சு வந்தே பெரிய விஷயம், நீ ஏன்டா அதை ஞாபகப்படுத்துற அப்படிங்கிற மாதிரி அவர் அதை எடுத்துட்டு போனாரு, காமெடி பண்ணி விட்டாரு. ஆனா அங்கேயும் சரி இந்த மாதிரி தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண பார்த்தாங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய திவாகர், துஷாரை வந்து கம்ருதன் தப்பா ப்ரொஜெக்ட் பண்றான் அப்படின்னு சொல்ற திவாகர், இந்த மாதிரி வந்து பொண்ணுங்கள்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க, இந்த மாதிரி சேர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணா நீ காலி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வார்ன் பண்றாங்க. அது மட்டும் அவருக்கு உரைக்க மாட்டேங்குது. பார்வதி தனியா வார்ன் பண்றாங்க, அது மட்டும் அவருக்கு புரிய மாட்டேங்குது. எப்படி புரியாமலாம் இல்லை, அவருக்கு எல்லாம் புரியுது, அவ்வளவு தெளிவான ஆள் தான். ஆனா இதை தொடர்ந்து பண்றாரு. இவங்க எல்லாம் என்ன பண்ருவாங்க, என்ன ரெட் கார்டை கொடுத்துருவாங்களா? கொடுத்துருவாங்களா? கொடுங்க பார்க்கலாம், நான் யார் தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா அப்படிங்கிற திமிரு தனா விட்டு தானே. இல்ல வேற என்னவா இருக்க முடியும்?
7ல கொடுத்ததுக்கு வந்து கொந்தளிச்சாங்க மக்கள், அதே போல இப்போ கொந்தளிப்பாங்க மக்கள் அப்படின்னா 7ல அவரை மாதிரி பண்ணலன்றதுக்காக கொந்தளிச்சோம். ஆனா எங்க இவர் பண்ற மாதிரி தானே இருக்கு, எங்க பண்ணாத மாதிரி இருக்கு, அப்படித்தானே பண்ணிட்டு இருக்கா அப்படி இவரு, இவருக்காக எப்படி கொந்தளிப்பாங்க மக்கள்? ஸோ எந்த தைரியம், எந்த திமிர்ல, எந்த தெனாவட்டில் இதை பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. விஜேஎஸ் நிச்சயமா இதை அட்ரஸ் பண்ண மாட்டார், அது நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா அட்ரஸ் பண்ண வேண்டிய பிரச்சனையை அட்ரஸ் பண்ணாம எல்லாரும் கும்பலோட கும்பலா சேர்த்து வச்சு போற போக்குல வான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இதையே அட்ரஸ் பண்ண போறாரு. இது பெருசா வெடிக்கணும். சபரி சொன்ன மாதிரி அந்த 4 பேர் வந்து என்னை ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். கேட்டதுக்கு அப்புறமா தான் அதை அட்ரஸ் பண்ண வருவாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.